அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. Sai Dharma TV நேயர்கள் அனைவருக்கும் என் அடியனின் ஆத்ம நமஸ்காரம். ஐயா நமஸ்காரங்க ஐயா.
வணக்கம்.
ஐயா, எனக்கு இப்போ சக்தி தேவியை பத்தி எனக்கு ஒரு கேள்வி இருக்குங்க ஐயா.
ம்.
இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தின்னு 3 சக்தியா நம்ம பிரிக்கிறோம் சக்திங்களை.
சரி.
சக்தி பீடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் தான்.
ம்.
ஏன்னா எங்க எல்லா கோயில்கள்லையும் பெருமானை தான் வழிபடுறது முதல்ல வழக்கம்.
ம்.
ஆனா இங்க வந்து மதுரையில பாத்தீங்கன்னா மீனாட்சி அம்மனுக்கு முதல் பூஜை எல்லாமே அதுக்கப்புறம் தான் பெருமானுக்கு பண்றாங்க. அதனுடைய தத்துவம், அந்த விளக்கம் என்னன்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்குங்க ஐயா.
நல்ல ஒரு கேள்விதான். அதாவது சாய் தர்மா தொலைக்காட்சி நேயர்களுக்கும் நிறுவனருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது பொதுவாக ஒரு வழக்கில் சொல்லுவாங்க, அவங்க வீட்டில் மதுரையா சிதம்பரமானு கேட்பாங்க. அது என்ன காரணம்னாக்கா, ஆணுடைய ஆதிக்கம் இருக்கிறத வந்து சிதம்பரம்னும், பெண்ணுடைய ஆதிக்கம் இருக்கிறத வந்து மதுரைன்னு பிரித்து வச்சுக்கிட்டு சொல்லுவாங்க.
ம்.
என்ன காரணம்னா, மதுரையை வந்து ஆழ்ந்தது வந்து மீனாட்சி. அங்கே சக்திக்கு தான் முன்னுரிமை. சிவனை வந்து சொக்கு போய் உக்காந்துட்டார், சொக்க நாதராக உட்காந்துட்டார்.
ம். ம்.
அவர் வந்து அசைவற்று இருக்கிறாரு.
ம்.
இங்கே எப்படி சிதம்பரத்தை வந்து இவர் ஆடிக்கிட்டு இருக்காரு, அந்த அம்மா அசைவற்று போய் நிற்கிறாங்க. அது போல் அசைவுக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஒரு முக்கியமான ஊராக மதுரையாகவும், அறிவுக்கு முக்கியம் கொடுத்த சிதம்பரமாகவும் ஒரு பிரிவை வச்சு ஒரு வழக்கில் வச்சுருக்கிறாங்க.
ம்.
அது மதுரையில் அப்படி அசைவுக்கு முக்கியம் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, மதுரையில் மீனாட்சி அம்மனுடைய சன்னதியை பார்த்தீங்கன்னா சுற்றி வருகின்ற இதில் குடை சிற்பம், இது கோயில் நிறையா மீனாட்சி அம்மன் சன்னதியில் 3 பக்கம் வரும் இல்லையா, 4 பக்கத்துக்கு ஒரு பக்கம் மீனாட்சி, இன்னொரு 3 பக்கத்தில் வந்து ஞானசக்தி, கிரியாசக்தி, இச்சாசக்தி என்று 3 அம்மனுக்கு வடிவங்களை வச்சுருக்காங்க. இப்போ அசைவு விளக்கம்னு எடுத்துக்கிட்டாக்கா, அதாவது அறிவு விளக்கம் சிதம்பரம், அறிவு விளக்கம் அசைவு விளக்கம்னாக்கா வந்து வந்து மதுரையில் அதுக்கான ஏதோ ஒரு தகவலை சொல்ல முயன்றிருக்கிறாங்கன்னு அர்த்தம். அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல அசைவுக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னா அறிவு தேவை. அறிவு இல்லாமல் அசைவு கிடையாது. இந்த அறிவு தான் ஞான சக்தின்னு சொல்கிறாங்க. ஞானம் என்றால் அறிவு. அறிவு இல்லாமல் அசைவு இல்லைங்கிறது தான் ஞான சக்தி. அப்புறம் கிரியா சக்தி. கிரியா சக்தி தான் அசைவு. அசைவுங்கிறதா கிரியான்னு பேர், அசைவு சக்தி. அதுக்கு பிறகு இச்சா சக்தின்னு ஒன்று சொல்கிறாங்க. அது என்ன இச்சா சக்தி அப்படின்னாக்கா, இச்சைங்கிறது இச்சை இல்லாமல் அசைவு வராது. அசைவுக்கு ஏற்ப தான் அந்த இச்சைக்கேற்ப அசைய போகுது. அசைவுக்கு ஆனால் ஞானம் வந்து உங்களுக்கு தூண்டல் பண்ண போகுது. இச்சைன்னா என்ன அப்படின்னு கேட்டால் அது இலக்குன்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு இப்போ நம்ம எங்கேயாவது போகிறாங்க, ஒருத்தர் எங்கே போகிறீங்கன்னு கேட்டாக்கா எங்கேயோ போகிறேன்னு சொல்ல போகிறது இல்லை. யாரோ சொல்லி போயிட்டுருக்கீங்க, யாருன்னா உள்ளே இருக்கிற தூண்டல் சொல்லி போயிட்டுருக்கீங்க. எங்கே போகிறீங்கன்னா இந்த இடத்துக்கு போகிறேன், கடைக்கு போகிறேன், இது பண்ணி ஏதோ ஒரு இலக்கை சொல்லுவீங்களா? அந்த இலக்கு தான் இச்சை. நம்ம இச்சையை வச்சு தான் இலக்கா வைக்கிறோம். நம்ம இச்சை எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு இலக்குலேயும் இச்சை தான் இருக்கும். நம்ம ஏதோ ஒன்று அடைய நினைக்கிறோம்ல, அது இச்சைன்னு பேர். அதுதான் இலக்காயிடுது. இச்சையும் இலக்கும் ஓரளவு ஒன்று தான். அப்போ இலக்கு வேணும், அதாவது தூண்டல் வேணும், அசைவு வேணும், ஒரு இலக்கு வேணும். இது மூன்றும் சேர்ந்ததுக்கு பேர் தான் செயல்னு பேர். அதாவது கிரியா. கிரியான்னு தமிழ் வந்து கிரியான்னு சொல்லுவாங்க. கிரியா கிரியா யோகம்னா என்னன்னாக்கா, கிரியா என்பது அசைவு, அசைவுக்குரிய அங்கங்கள் ஒன்றிணைந்து இயங்குவது. யோகம்னா இணைகிறதுன்னு அர்த்தம்.
ம்.
அப்படி இணைப்பது கிரியா யோகம்னு சொல்லலாம். அதுபோல் அறிவுக்கேற்ப அசைவும் அசைவுக்கேற்ப இலக்கும் அமைஞ்சால் அது சரியாக இருக்கும். இதில் ஏதாவது ஒன்று மாறி இருந்தாலும் குழப்பம் வந்துடும்.
ம்.
இதுதான் அங்கே மீனாட்சி அம்மா நடத்துனாங்க, ஒழுங்காக நடத்தியிருந்தாங்க அவங்க. எல்லாமே அறிவுக்கேற்ப அசைவும் அசைவுக்கேற்ப இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது.
ம்.
இப்போ இந்த இச்சைங்கிறது இருக்குல்ல, அதுதான் நம்மளது மனிதனுக்கு இச்சா சக்திங்கிறது. இப்போ வந்து பாடம் கேட்குறீங்க, இது அசைவு. நீங்கள் கேட்கறது அசைவு. இப்போ அசைவு கிரியை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
உங்களை உள்ள ஒரு தூண்டல் கொடுத்துக்கிறது கேட்க வைக்கிது, கரெக்டாக?
ம். ஆமா.
அப்படி கேட்க வைக்கிது. ஏன் கேட்கணும்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா?
ம்.
நீங்கள் கேட்குறது செய்கிறது கிரியை, கிரியை கேட்க சொல்லி உள்ளே இருந்து ஒரு தூண்டல் வந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
அப்புறம் ஏன் கேட்குற ஒரு கேள்வி ஒரு பதில் இருக்கு இல்லையா? அந்த கேள்விக்கு இந்த காரணத்துக்காக, பக்குவம் அடையிறதுக்காக, நான் ஞானத்தை அடையிறதுக்கான ஒன்று சொல்றீங்களா, அதுக்கு பேர் தான் இச்சைன்னு பேர்.
ம்.
ஏதோ ஒன்று அடையிறதுக்காக செய்கிறீங்களா, அதுக்கு பேர் இச்சை.
ம். ம். ம்.
இந்த இச்சை எதுல இருந்தால் இலக்குலேருந்து வருது. இலக்கு எப்படி இருக்கோ அந்த இலக்குக்கு ஏற்ப தான் இச்சை ஏற்படும். ஒருத்தருக்கு வந்து சாதாரணமாக ஒரு பில்டர்ஸ் இருக்கான், ஒரு கட்டடம் கட்டுறவன் இருக்கான்னு வச்சுக்கோங்க, அது கட்டடம் கட்டி விற்கிறவன் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவன் ஒரு சாலை புறம் போகிறான், ஒரு புரோக்கரு அவன் ஃப்ரெண்டு அவனும் சேர்ந்து போகிறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இந்த பில்டிங் வந்து பில்டிங்லாம் பார்த்தோம்னா என்ன தோணும் அவனுக்கு? இந்த டிசைனில் கட்டுறான், எந்த டிசைனில் கட்டலாம் எப்படின்னு அவன் வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பற்றியே அவனுடைய ஐடியா போயிட்டு இருக்கும்.
ஆமா.
புரோக்கருக்கு என்ன ஐடியா போகும்? இது என்ன விலைக்கு விற்றா எவ்வளோ கமிஷன் கிடைக்கும், இது என்ன பண்ணலாம்னு சொல்லி அப்படி போகும்.
ம்.
இப்போ இந்த இச்சை எப்படி உருவாகுது பார்த்தீங்கன்னா இலக்குலேருந்து உருவாகுது. நான் அவனுடைய ஒரு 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 லைஃப் அச்சீவ்மெண்ட் ஒன்று இருக்கு இல்லையா, அவன் லைஃபே வந்து இதில் இதுக்குன்னு வந்துடுறான்.
ம்.
இந்த லைஃப் அச்சீவ்மெண்ட் ஒன்று இல்லையா, அதை ஃபாலோ பண்ணி தான் இச்சைகள் உருவாகுது. நல்லா புரிஞ்சுது.
ம். ம்.
இப்போ மது அருந்துற ஒரு காரணம் வச்சுக்கோங்களேன், அவருடைய செயலில் இச்சையெல்லாம் என்ன மாதிரி இச்சை இருக்கும்? கறி திங்கலாமா, மீன் திங்கலாமா, கறி தண்ணி இந்த அந்த இச்சைகள் அப்படி தான் மாறும். இப்போ வந்து ஆன்மீக தேடல் உங்களுக்கு வந்துருச்சு. ஆன்மீகத்தில் உங்களுடைய லைஃப் அச்சீவ்மெண்ட்டாக வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய இச்சை நல்லா மாதிரி இருக்கும். ஏதாவது சாமியாரை பார்க்கலாம், புத்தகத்தை படிக்கலாமா, பகவத்கீதை படிக்கலாமா, தியானம் பண்ணலாமான்னு இச்சைகள் வரும். புரிஞ்சுதா? இந்த இச்சைங்கிறது எப்படி நிர்ணயிக்கும்னா இலக்கில் இருந்தது.
ம்.
இலக்குன்னா உங்களுடைய லைஃப் அச்சீவ்மெண்ட்டை வச்சு தான் வருது. அதுக்கு போய் அசைவு வருது, அசைவுக்கேற்ப தூண்டல் வருது. இப்போ மது அருந்தலாம், மருந்து அருந்தவனை வந்து இதாக வச்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன், லைஃப் அச்சீவ்மெண்ட்டு தண்ணி அடிக்கிறது என் வாழ்க்கை அப்படின்னு வச்சுட்டான்னா அவனுடைய என்னுடைய இச்சைகள்லாம் என்ன மாதிரி வரும்? எங்கே கறி நல்லா விற்கும், எங்கே எந்த பார் நல்லா இருக்கும், தண்ணி எந்த பாட்டில் அடிக்கலாம்னு போயிட்டு இருக்கும். உள்ளே இருந்து தூண்டல் இருக்கு பார்த்தீங்களா, அவனுக்கு வந்து அவனை இயக்கத்துக்கு ஒரு தூண்டல் இல்லையா, அங்கே என்ன ஆகுனா அகந்தே வந்துடும். நீ அகந்தை வரணுமா, மனசாட்சி வரணுமா? இது தூண்டலில் இறைவன் இருக்கணுமா, உலகம் இருக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இச்சையை வச்சு பார்க்கலாம். இச்சை எங்கேருந்து வருதுன்னா இலக்குலேருந்து வருது. அதாவது அழகு இடம். நம்முடைய லைஃப் அச்சீவ்மெண்ட் என்னங்கிறத வச்சு தான் இச்சை வரப்போகுது. இச்சைக்கு ஏற்ப செயல்பட போகிறீங்க. செயலை வழிநடத்துகிற ஆளும் மாறிடுவாங்க அங்கே. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் ஏற்கனவே வேறு மாதிரி இருக்கலாம், சண்டை போடுறது, சச்சரவு போடுறது, எல்லாம் பண்ணிட்டு இருந்துருக்கலாம். அப்போ இச்சை இருந்திருக்கலாம். அந்த இச்சையை இப்போ வந்து என்ன, நீங்கள் ஏதோ ஒன்று சாதிக்கணும், வீடு கட்டணும், பிள்ளையை படிக்க வைக்கணும், ஏதோ ஒரு இச்சை இருந்திருக்கும் உங்களுடைய லைஃப் அச்சீவ்மெண்ட்டில். அதுக்கேற்ற மாதிரி செயல்பட்டுருப்பீங்க. அதுக்கப்புறம் உங்கள் அகந்தை உங்களை வழிநடத்திருக்கும். கரெக்டாக? இப்போ வந்து இறைவன் அடைகிறது தான் லைஃப் அச்சீவ்மெண்ட்னாக்கா அதை சார்ந்த உங்களுடைய இச்சைகள் உருவாயிடும். அந்த இச்சைகளை வந்து நீங்கள் அசைய ஆரம்பிச்சிருவீங்களா, உங்களை அசைக்கிறதுக்கு மனசாட்சி வந்துடுவார். இதெல்லாம் புரியுதா இல்லையா? இந்த தத்துவம் தான் கிரியா யோகம். இதை தான் மீனாட்சி அம்மா செஞ்சு காட்டியிருக்கிறாங்க மதுரையில். புரியுதா? அதனால் அசைவுன்னா என்ன? அதனால அந்த அம்மாவுக்கு மீனாட்சி அம்மான்னு பேர். அதனால் பேர் அங்கே இவரே அங்கே காலை மாற்றியாடுறாரு. யார் இவரு அங்கே போயிட்டு இங்கே இடது காலத்துக்கு ஆடினவர் அங்கே இடது காலம் ஊன்ட்டார்.
நடராஜர். ம்.
அம்மாவுடைய ஆட்சி இருக்குது, நம்ம இந்த ஆசை அம்மாவுக்கு அறிவுத்தன்மையை கொடுத்தோன்னு மயிலாளர் மேலே ஏதோ அம்மா காலை ஊனி ஐயா காலை தூக்கிட்டு ஆடி கால் மாறி ஆடி இருக்கார்.
அது சரி.
எங்க?
மதுரையில பொன்னம்பலத்துல.
மதுரையில். அது வந்து வெள்ளி அம்பலம், இது வந்து பொன்னம்பலம், அது வெள்ளி அம்பலம்.
வெள்ளியம்பலம். ம். வெள்ளியம்பலம்.
பொன்னம்பலம் அறிவு முதல்ல, அது வெள்ளி அம்பலம் அது அடுத்தது இல்லை.
ம். ம்.
அதனால் இந்த அசைவுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கறதுக்காகத்தான் இந்த மதுரையை வச்சு ஒரு சிறப்பாக செஞ்சுருக்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் புரிஞ்சவங்களுக்கு அசைவு விளக்கம்.
நல்லா புரிஞ்சதுங்க ஐயா. தெளிவான விளக்கம்.
அதனால் இது சொக்கநாதராக நீங்கள் அறிவு வந்து சொக்கநாதராக இருந்தாலும் அசைவு தெளிவு வந்தாலே அறிவு விளக்கம் கிடைக்கும்.
நன்றி. ம்.
அசைவில் நீங்கள் மதுரையில் போய் தெளிவாயிட்டீங்கன்னா மதுரையில் இருக்க மாட்டீங்க. எங்கே வந்துடுவீங்க?
சிதம்பரம்.
அவ்வளோதான், சிதம்பரத்துக்கு வந்துடுவீங்க, அவ்வளோதான்.
<laughs>
சிதம்பரத்துக்கு வரணும்னா மதுரைக்கு போயிட்டு வாங்க. கரெக்டா? வாழ்த்துக்கள்.
நன்றிங்க ஐயா. நாங்களும் சொக்கி போயிட்டோம் ஐயா உங்களுடைய பதில் கேட்டு.